இன்றைக்கி நான் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கடகராசி அன்பர்கள் அவர்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க இல்லை. முதல்ல கடகராசி அன்பர்கள் ஒரு ராசியை வலுப்படுத்தினா அதற்கு ஒன்பதாம் இடம் பாக்கியங்க. கடகராசிக்கு ஒன்பதாம் வீடு பார்த்திங்கன்னா குரு வீடு. அந்த குரு தான் உங்கள் ராசியில் உச்சம் பெறுகிறார். இந்த சிறப்பாக இருக்கும். இப்போ சுக்கிரன் பொதுவாகவே இந்த கோயிலுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை அன்று வழிபாடு செய்ய, ஒரு அபிஷேகம் இல்லை மாலை போட்டு வழிபாடு செய்ய, இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும். இது செய்யும்போது என்ன ஆகும்னா, ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு முறையாவது அட்லீஸ்ட் செஞ்சுட்டு வர வர நிச்சயமாக பெரும் செல்வ செழிப்பு இருக்கும். aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக இந்த சேனலை பார்த்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கேளுங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கடகராசி அன்பர்கள் அவர்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க என்ன வழிவகைகள். பொதுவாக அந்த டாபிக் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஆனால் நம்ம ஜாதக ரீதியாக பொதுவாக இந்த ராசிக்கு என்னென்ன தத்துவார்த்தங்கள் இருக்கோ அதன் ரீதியாக வலுப்படுத்துகிறோம். அதுக்கு லட்சுமி கடாட்சம் மட்டும் பார்க்காம கூட குபேர சம்பத்து அதையும் பார்த்துக்கணும். குபேரன் சம்பத்துக்கு உண்டான அம்சங்கள் என்ன, என்ன மாதிரி பண்ணால், இப்போ ஒரு குபேர சம்பத்து லட்சுமி கடாட்சம் வெவ்வேறு வித்தியாசங்கள் உண்டு. லட்சுமிங்கிறது நமக்கு வருகின்ற பணங்கள், கையிருப்பு பணங்கள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் குறிக்கும். எண்ணிலடங்கா பணங்கள் அந்த அளவுக்கு வேணும்னா குபேர சம்பத்து வேணும். அதான் குபேரன் தான் பெருமாளுக்கே கடன் கொடுத்தாராமா. அந்த அளவுக்கு வழிவகை செய்யக்கூடிய அம்சம் அதையும் பார்ப்போம். பொதுவான பரிகாரங்கள், அதாவது பொதுவாக வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்கள் அது ஒன்று, அதையும் பார்ப்போம். முதல்ல கடகராசி அன்பர்கள் ஒரு ராசியை வலுப்படுத்தினா அதற்கு ஒன்பதாம் இடம் பாக்கியங்க. கடகராசிக்கு ஒன்பதாம் வீடு பார்த்திங்கன்னா குரு வீடு. அந்த குரு தான் உங்கள் ராசியில் உச்சம் பெறுகிறார். அந்த ராசி நல்லபடியாக பொதுவாகவே கேந்திரத்தில் ஜா லக்ன ரீதியாக கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் அந்த மாதிரி கான்செப்ட் இருக்குது. அது ஜாதகம் உங்கள் அம்சத்தை தசாபுத்தி பார்த்து எடுக்குது. பொதுவாக அந்த அம்சம் உங்கள் ராசியை வலுப்பெற செய்யணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ரெண்டு பதினொன்றுக்குரிய சூரியன் மற்றும் சுக்கிரன் இந்த அமைப்புகள் இதையும் வலுப்படுத்திட்டாலே பொதுவாக லட்சுமி கடாட்சம் வந்துடும். பொதுவாகவே இது போதுங்க. சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல இந்த கடகராசிக்காரங்க சிம்பிளாக பண்ணால் கோயில் வழிபாடு, அது குறிப்பாக திருச்செந்தூர் சம்மந்தப்பட்ட கோயில் வழிபாடு ரொம்ப முக்கியம். ரெண்டாவது குழந்தை வடிவத்தில் இருக்கிற குழந்தை அப்படி குழந்தை வடிவத்தில் இருக்க பாலக வடிவத்தில் இருக்கிற கோயில்கள் எது போனாலும் உங்கள் ராசி ஆக்டிவேட் ஆயிரும், பாக்கியம் ஆக்டிவேட் ஆயிரும். சரி, அது கிடைக்கல அப்படின்னா தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்திக்கு அது குறிப்பாக மற்ற எல்லா நாளும் இல்லைன்னா ஒரு ஒரு முறை ரெண்டு முறை திங்கக்கிழமை போய்க்காங்க. இல்லை அபிஷேகத்துக்கு பணம் கட்டிக்கிட்டு அபிஷேகம் பண்ணலாம். தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்ய உங்களுக்கு பாக்கியம் வந்துடும். பாக்கியம் வந்தால் என்ன நடக்கும்னா, எவ்வளோதான் கடின உழைப்பு இருந்தாலும் கடைசி அந்த கை பிடிச்சி தூக்கி விடுறதுக்கு ஒருத்தர் தேவை. தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் ஹார்ட் ஒர்க்குங்க, ஜஸ்ட்டு மிஸ்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது ஜஸ்ட்டில் கிடச்சிது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வர அந்த குரு பகவான். இது லக்ன ரீதியாக எடுக்கலாம், மற்ற அம்சங்கள்லாம் இருக்குது, அதையும் பார்ப்போம். பொதுவாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். குறிப்பாக ஜலகண்டேஸ்வரர் வழிபாடு, இந்த லட்சுமி கடாச்சாதி இருக்க ஜலகண்டேஸ்வரர் வழிபாடு. அப்போ திருச்செங்கோடில் இருக்கிற அர்த்தநாதீஸ்வரர், சிவனும் பார்வதியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு படம் வச்சு வழிபடுறீங்க அப்படின்னாலே அந்த படத்தில் சிவன் பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி படங்கள் வச்சு வழிபாடு செய்ய நிச்சயமாக பெரும் வெற்றியை கொடுக்கும். குடிவன் நிறைய பேருக்கு கங்கை இருக்கிற மாதிரி சொல்லுவேன், அது கடல். இது மிகுந்த சிறப்பாக இருக்கும். இப்போ சுக்கிரன் பொதுவாகவே இந்த கோயிலுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை அன்று வழிபாடு செய்ய, ஒரு அபிஷேகம் இல்லை மாலை போட்டு வழிபாடு செய்ய, இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும். இது செய்யும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு தன்னிறைவற்ற பண வகைகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ரைட். இப்போ குபேர சம்பத்துக்கு பார்ப்போம். பொதுவாக உங்கள் வீட்டில் அந்த ஒரு விளக்கு, பொதுவாகவே விளக்கு ஏற்றணும். அந்த விளக்கு பார்த்திங்கன்னா நல்லா கவனிக்கணும். அந்த அஞ்சு முகம் விளக்கு இருக்கு இல்லையா, ரெண்டு பக்கம் அஞ்சு முக விளக்குகள் இருக்கிற அஞ்சு முகமாக இருக்க அந்த குத்து விளக்கு கூட எடுத்துக்கலாம். ரெண்டு குத்து விளக்கு இருக்கணும். அதில் அந்த பத்து இதுவும் ஏற்றிடணும். பத்து இதையும் ஏற்றி நடுவில் ஒரு விநாயகரை வச்சு வழிபாடு செய்து பக்கத்தில் சுக்கிரனும் குபேரனும் இருக்கிற படம், குபேர லக்ஷ்மி அந்த அம்சம் உள்ள படத்தை வச்சு இந்த ராசிக்காரங்க வழிபாடு செய்ய நிச்சயமாக குபேர சம்பத்து வர ஆரம்பித்தோம். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா இவங்க அதுக்கு முன்னாடி ஒரு தீர்த்தம் இருக்கணும். முன்னாடி ஒரு தாமிரத்தில் தாமிர இதில் தண்ணி ஊற்றி பூக்கள்லாம் போட்டு அந்த பூக்கள்லேருந்து அபிஷேகம் பண்ணும்பொழுது இவங்க ராக்ஸை ஆக்டிவேட் பண்ணணும். இது எவ்வளோ செலவு ஆக போகுது, ஆனால் நம்பி செய்யணும். அது ஒன்று தானே. குத்து விளக்கு இதெல்லாம் வச்சு பண்ணக்கூடிய இது பண்ணும்போது பெரும் பணம் கூரையை வச்சுக்கிட்டு கொடுக்கும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கி கூரையெல்லாம் கிடையாது. அப்போ புரிஞ்சிக்க வேண்டிய என்னென்னா, கூரையை வச்சுக்கிட்டு கொடுக்குற அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. பெரும் பணம் லாக் ஆனவங்க, பெரும் முதலாளிகள். பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் மற்றும் இன்னும் சொல்ல போகிற விஷயங்கள்லாம் பெரும் கோடீஸ்வரர்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்க்ளூடிங் நாங்களும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஏன் மக்கள் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்பிக்கை இல்லாமல் செய்யறதுக்கு சங்கடப்படுறாங்க. இது ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு முறையாவது அட்லீஸ்ட் செஞ்சுட்டு வர வர நிச்சயமாக பெரும் செல்வ செழிப்பு இருக்கும். பணம் மட்டும் ஏன் ஒருத்தர்கிட்டே சேர்ந்துட்டுருக்கு? பணம் வந்தால் ஒருத்தர் தங்குது, ஒருத்தர் தங்கலை. உங்களுக்கு தங்க வைக்கிறதுக்கு தாங்க வழிவகைகள். தங்குமானா நிச்சயமாக தங்கும். கடகராசிகளுக்கு பொதுவாகவே பண வருவாய் உண்டு. அது தக்க வைக்கிறதுக்கு உண்டான வ வழிவகைகள் பார்க்கணும். ஏன்னா கடனாகவோ பயணத்தினாலவோ குடும்பத்துக்காகவோ செலவு பண்ணிடுவாங்க இவங்க. அப்போ இவங்களை தக்க வைக்க வேண்டிய அம்சம் இது ஏற்படுகிறது. இது நிச்சயம் பலிதம் கொடுக்கக்கூடிய ஒன்று. அடுத்து இவங்களுக்கு இன்னொரு சில பரிகாரங்கள் கொடுத்துட்டு நான் நிறைவு செய்கிறேன். பொதுவாகவே ஒரு பொதுவாக வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்கள், அதாவது பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, இது அனைத்தும் சேர்ந்தது உங்கள் வீட்டில் கேஷ் பாக்ஸ், கல்லாப்பெட்டின்னு சொல்லுவாங்க, கேஷ் பாக்ஸில் வச்சுக்கிட்டு அதில் மற்ற பணங்கள் போட்டு வரும்போது நிச்சயமாக பலிதம் கிடைக்கும். இவங்களுக்கு நான் தாமிர, அதாவது வெள்ள முத்து முத்து தாமிரத்தில் வச்சு, தங்கம் கூட சொல்லலை, ஒரு தாமிரத்தில் வச்சு ஒரு முத்தை கூட மோதிரம் போட்டுக்கோங்க, ரொம்ப சீப்பாகவும் இருக்கும், பயன்படுத்திக்கங்கன்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வசீகரப்படுத்துறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குங்க. மைண்ட் ரீதியாக ஒரு கிளாரிட்டி இருக்கும். அடுத்தடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய சூழ்நிலைகளை கொடுத்தே தீரும். அந்தளவுக்கு வலிமையாக இருக்கும். ரைட். இப்போ பொதுவாகவே இந்த பச்சை கற்பூரம், அதே மாதிரி வீட்டில் லட்சுமி கடாட்சத்துக்கு நெல்லிக்காயிலும் உண்டு. நெல்லிக்காய் அடிக்கடி பயன்படுத்தலாம். வெத்தலை வெத்தலை காம்பு, வெத்தலை நுனியில் உண்டு. வெத்தலையும் மணி பிளான்ட்டும் பயன்படுத்துவாங்க. ரெண்டும் ஒன்று தான். நம்ம மணி பிளான்ட்டுங்கிறது மணி வருதோ இல்லையோ, வெத்தலை வச்சா லட்சுமி கடாட்சம் நிச்சயமாக வரும். அதில் தேவர்கள் வசியம் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். வெத்தலை மற்றும் பாக்கோட வச்சுக்கணும். வெற்றிலையும் பாக்கும் சேர்ந்தால் தான் அந்த தாம்பூலம், அதற்கு தான் நல்ல காரியத்துக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். அப்போ அந்த இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி லட்சுமி கடாட்சம் அதிகரித்த ஃபஸ்ட்டு ஹாப்பியாக இருக்கும். மன உடம்பு குடும்ப ரீதியாக ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஹெல்த்தில் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். பேரும் புகழும் கிடைக்கும். இந்த பேரும் புகழ், ஏன்னா பணம் இருந்து கௌரவங்கள் இருந்து உடல்நிலை நல்லா இருந்தால் பெரும் புகழ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு செல்வ செழிப்பு இருக்கும். பொதுவாக ஒரு வீட்டில் பார்த்திங்கன்னா கிச்சன் ரொம்ப நீட்டாக இருக்கணுங்க. கிச்சனில் பார்த்திங்கன்னா நிறையா குப்பைகள் வைக்கிறது, அங்கே தான் டஸ்ட்பின் வைக்கிறது, சரி அது கூட பரவாயில்ல. சீமாறு அங்கே தான் இருக்கும். அந்த கூட்டுற பொருட்கள் நிறையா பிளாஸ்டிக் கவர்கள் சேர்த்து சேர்த்து வச்சுருப்பாங்க, எதுக்குன்னே தெரியாது. அது வேறு எங்கேயோ வைங்க அப்படின்னு. கிச்சனுங்கிறது லட்சுமியை குறிக்கக்கூடியது, சுக்கிரனை குறிக்கக்கூடியது. அங்கே பிளாஸ்டிக்கே வைக்கும்போது ராகு மற்றும் கேதுவோட அம்சங்கள் அங்கே அதுக்கு தடை ஏற்பட வாய்ப்புண்டு. அதிலிருந்து எடுக்க எடுத்து வேறு பக்கம் வைக்கணும் ஃபஸ்ட்டு. பொதுவாகவே கேஸ் இருக்கு இல்லையா, கேஸுங்கிறது பரணியை குறிக்கக்கூடியது. கேஸு அடுப்பெல்லாம் அது நீட்டாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் சுக்கிரனோட அம்சம் உண்டு. அப்போ எப்போயுமே வீட்டில் பால் பார்த்திங்கன்னா பால், தயிர், மோர், நெய், வெண்ணெய் இந்த பொருட்கள் அனைத்துமே லட்சுமி கடாட்சம் உண்டு. இது இரவல் கொடுக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் தெரியும். ஒரு சூட்சமும் பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு இரவு ஏழு மணிக்கு மேலே போய் வாங்கிட்டு வர சொன்னேன். பால் பாக்கெட் ஏழு மணிக்கு மேலே போய் வாங்கலாமா? தயிர் ஒரு வாரம் ஒரு முறையாவது ஏழு மணிக்கு மேலே வாங்கலாம். நெய் சம்மந்தப்பட்ட பொருட்கள் இரவு நேரத்தில் வாங்கலாம். ஏன்னா லக்ஷ்மியை உங்கள் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வர இதெல்லாம் ஒரு வேலை உண்டு.
அப்போ இந்த இதை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக பெரிய வளர்ச்சியை கொடுத்துவிடும். இது செஞ்சுட்டு நிறைய பேர் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. நீங்கள் இவ்வளோ லென்த்தாக இதாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி, யாருக்காவது உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி உங்கள் ஜாதக ரீதியாக லட்சுமி கடாட்சம் பார்க்க, குபேர சம்பத்து பார்க்க, வருகின்ற தசாபுத்தி அடிப்படையில் செல்வ செழிப்பு, கடனல்லா வாழ்க்கை, பெரிய லெவலில் பிஸ்னஸ் கொண்டு வர்றதுக்கு முடியுமானால் நிச்சயமாக முடியும். அந்தளவுக்கு ஜாதக ரீதியாக பார்க்கும்போது இன்னும் தெளிவாக இருக்கும். அப்படி யாராவது பார்க்கணுன்னா இந்த கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சரி, ஒரு ரெண்டு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன். எப்பொழுதும் ஒரு விஷயம், உங்கள் வீட்டில் வீடு துடைக்கும் பொழுது, வீடு பொதுவாக துடைச்சிட்டா ரெண்டாவது முறை துடைக்கும் போது கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டுக்காங்க. கல்லுப்பு போட்டு வீடு துடைக்கும் பொழுது நிச்சயமாக மகாலட்சுமி வசியம் உண்டு. ஏன்னா மகா ஒரு வீடு குடி போகும்போது பாருங்கள், பால், மஞ்சள், கல்லுப்பு தானே கொண்டு போகிறோம். கல்லுப்புங்கிறது அது முன்ன வீட்டில் இருக்கிற அழுக்கை நீக்குவது அப்படிங்கிறது லக்ஷ்மியோட அக்காவை நீக்குவது. அது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது லட்சுமி கடாட்சத்தை தங்க வைப்பது. இது கிருமி நாசினியாக சொல்கிறாங்க, பட் இது நமக்கு வேலை செய்யுது. சக்ஸஸ் ரேட் ஹை லெவலில் இருக்குது. இதை பயன்படுத்திட்டு நிச்சயமாக சொல்லுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.